நீங்காத நினைவாக.
நீங்காத நினைவாக இன்றைய இறை மன்னா. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறை ஆசீரும் பணிவுடன் கூடிய அன்பான வணக்கங்களும். லூக்கா நற்செய்தி எட்டாவது அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஒன்று முடிய உள்ள இறைவார்த்தைகள் இன்றைய நற்செய்தி வாசகமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாசகத்தின் மைய கருத்தாக ஆன்மீக குடும்பமாக இணைந்து செயல்பட இயேசு நாம் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். இயேசு விதைப்பவர் உவமையை கூறிய பிறகு அதன் தொடர்ச்சியாக விளக்கு உவமையை கூறுகிறார். மேலுமாக இன்றைய நற்செய்தி வாசகமும் அந்த உவமையின் தொடர்ச்சியாக அமைகிறது. இவற்றிலே பொதுவாக இருப்பது இறைவார்த்தைக்கு நாம் எவ்வாறு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதே. ஆகவே இன்றைய நாளிலும் அன்னை மரியாவும் அவருடைய சகோதரர்களும் தன்னை பார்க்க வந்திருப்பதாக சொல்லப்பட்ட போது இயேசு கூறிய பதில், இறைவார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுபவர்களே என் தாயும் சகோதரர்களும் ஆவார்கள் என்று கூறுகிறார். அன்பு நிறை நெஞ்சங்களே, இவ்வசனம் மூன்று விதமான சிந்தனைகளை நமக்கு தருகிறது. முதலாவதாக, அன்னை மரியாவும் சகோதரர்களும் மட்டும் இயேசுனுடைய குடும்பம் அல்ல, மாறாக அனைவரையும் அவர்களோடு இணைத்து சொல்லுகிறார். We are also the family of Jesus. ஆனால் அதற்கு தகுதியாக இருப்பது இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பதே. We are also included into the spiritual family. ஒரே ஆன்மீக குடும்பமாக வாழ நாம் அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவது சிந்தனையாக, யூத சமுதாயத்திலே யூதர்கள்தான் இஸ்ரேல் குலத்தர் வழிவந்த தாங்கள் மட்டுமே கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், தங்களுடைய பிறப்பால் மற்றவர்களை விட கடவுளுக்கு நெருக்கமாக இருக்கிறோம், அதனை விருத்த சேதன சடங்கு மூலம் வெளிப்படுத்தி தாங்களே மேலானவர்கள் என்று பெருமையோடு மற்றவர்களை மட்டம் தட்டினார்கள். ஆனால் இயேசுவோ இன்றைய நற்செய்தியின் வழியாக அவர்களுக்கு பாடம் புகட்டுகிறார். எவ்வாறு? தான் மக்களிடம் போதித்து கற்பித்து கொண்டிருக்கும் போது நிச்சயம் அங்கு பரிசேயர்களும் சதுசேயர்களும் என அனைவரும் இருந்திருப்பர். அவர்கள் காதுபட கேட்க வேண்டும் என்பதற்காகவே அவர்களின் மெத்தன போக்கை அழிக்கவே தன்னை தேடி வந்திருப்பதாக கூறப்பட்ட தன் தாயையும் சகோதரர்களையும் பார்க்காமல் யாரெல்லாம் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறார்களோ அவர்களே எனது தாயும் சகோதரர்களும் என்று வேறுபாடு காண்பித்து யூத தலைவர்களுக்கு சம்மட்டியாக எடுத்துரைக்கிறார். ஆன்மீக குடும்பத்திற்குள்ளாக கடவுளின் பிள்ளைகளாக அவருக்கு நெருக்கமாக யாரெல்லாம் இறை விசுவாசத்தோடு இறை வார்த்தையை கேட்டு செயல்படுத்துகிறார்களோ அவர்கள் எல்லாமே கடவுளுக்கு நெருக்கமானவர்கள் என்று சொல்லுகிறார்.
They all belong to God என்ற கருத்தை நமக்கு இயேசு இன்று சொல்லுகிறார். ஆக அன்பானவர்களே, நாமும் கூட கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து விடுவதாலேயோ அல்லது திருமுழுக்கு பெற்றதனால் மட்டுமோ ஆன்மீக குடும்ப உறுப்பினர்களாய் ஆகிவிட முடியாது. அதற்கு மேலாக இறை வார்த்தையை கேட்டு அதனை வாழ்வின் செயல்பாடுகளாக மாற்றுபவர்கள் மட்டுமே இயேசுவுக்கு நெருக்கமானவர்களாக மாற முடியும். மூன்றாவதாக, இயேசு தன் தாயை அங்குள்ள மக்களுக்கு முன் அவமதித்து விட்டார் என்றும் கூட சிலர் சொல்வது உண்டு. அடிப்படையிலே அன்னை மரியாள் எப்போது உமது சித்தத்தின்படியே ஆகட்டும் என்றாரோ அன்றிலிருந்து இறை திருவுளத்திற்காக தன் வாழ்வை அர்ப்பணித்தவர். இயேசுவின் இத்தகைய பதிலால் சந்தோஷப்பட்டிருப்பாரே ஒழிய வேதனைப்பட்டிருக்க மாட்டார். மேலுமாக அன்னை மரியாள் தனது தாழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார். நாம் வாழ்வில் படுகின்ற அவமானங்கள் எல்லாம் நமக்கு தாழ்ச்சி என்னும் புண்ணியத்தை கற்றுத்தர வேண்டும். அன்னை மரியாளும் அவ்விடத்திலே தாழ்ச்சியோடு இருக்கிறார். காரணம், அவர் இறை வார்த்தையை கேட்டு வாழ்விலே செயல்படுத்துகிறவராக இருந்தார். அன்புக்குரியவர்களே, தாழ்ச்சி என்பது இன்னும் அதிகமாக இறைவனின் பார்வையை நம் பக்கம் பெற உதவி செய்யும் மிகப்பெரிய கருவியாக இருக்கிறது. தாழ்ச்சி என்பது இறைவனின் ஆசீர்வாதத்தை பெற்றுத் தருவதாக இருக்கிறது. அந்த தாழ்ச்சி தான் இறைமகனை மனுகுலத்திற்கு அழைத்து வந்தது என்று தூய அவிலா தெரசா அவர்கள் அழகாக கூறுகிறார். அப்படியானால் தாழ்ச்சியின் உருவம் ஏற்று வந்த இறைமகன் இயேசுவினிடத்திலே காணப்பட்டவை அவர் தாய் அன்னை மரியாளிடத்திலும் இல்லாமல் போய்விடுமோ? ஆக அன்பானவர்களே, இயேசு நம் ஒவ்வொருவரையும் தனக்கருகில் தன் குடும்பமாக வாழ அழைக்கின்றார். அதற்கு தகுதியாக இறை வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ சொல்கிறார். அன்னை மரியாவை போன்று நாமும் தாழ்ச்சியோடு இறை வார்த்தைக்கு செவிமடுத்து நமது அன்றாட வாழ்வில் செயல்படுத்த அன்னை மரியாவின் துணையோடு இறைவேண்டல் செய்வோம். நம்மை என்றுமே கைவிட்டு விடாத, விட்டு கொடுத்து விடாத இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
ஆம் என்ற வார்த்தையினாலே மனுக்குலத்தின் தாயானாய். தாய் பாச பரிவன்பாலே உம் மகனை எமக்களித்தாய். ஆம் என்ற வார்த்தையினாலே மனுக்குலத்தின் தாயானாய். தாய் பாச பரிவன்பாலே உம் மகனை எமக்களித்தாய். என் நெஞ்சில் நிலையாக உம் கோயில் தரிசனம் தா. உம் நாமம் நான் பாட என்றென்றும் அருள் வரம் தா. விடியாத ஏக்கங்கள் உம் தயவாலே மாறுதம்மா. இவ்வாழ்வில் எமை தேற்ற உமையன்றி யாரம்மா? அம்மா அம்மா பூண்டித்தாயே.